உன் தேவன் ஆவியா இருக்கிறாரே, அவர் சொல்லுகிற காரியம் என்ன? நீ சண்டை போடாத. சண்டை போட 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 என்ன நடக்கும் குடும்பத்துல தெரியுங்களா? வாக்குவாதங்கள் அதிகரிக்கும், பிரிவுகள் வரும். எல்லா உறவுகளும் உனக்கு கொடுக்கப்பட்டது ரகசியம் என்ன தெரியுமா? இந்த உறவுகள் சில காலம் உன்னோடு வாழத்தான். ஆனா நித்திய நித்திய காலமாய் நீ தேவனோடு வாழ வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே சில உறவுகளோடு நீ வாழ்ந்து பழக வேண்டும். இது ஒரு பாவனை. இங்கே பழகினால்தான், இங்கே அமைதியா இருந்தால்தான் தேவராஜ்யத்திலே நீங்கள் அமைதியா இருக்க முடியும். உங்க ஆத்துமா இளைப்பாற அடைய வேண்டும் என்றால் இங்கே இருக்கிற இந்த லோத்தின் ஆவிகள் உன் குடும்பத்தில் இருக்கிறதா? இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் உலகத்தை பார்த்து அட்ராக்ஷனை பார்த்து ஐயோ இது எவ்வளவு அழகா இருக்கிறது, இந்த இடம் அந்த இடம் சொல்லி கொண்டு இருக்கிற ஆத்மாவோடு ஒண்ணு உனக்கு என்ன பேச்சு என்று ஆண்டவர் கேட்கிறார். எல்லா இடத்துலையும் சமாதானமா போயிடுங்க. உரிமை யாருக்கும் விட்டு கொடுக்க.